தேவன் அப்படி சொன்னாரா? அது நிச்சயமா நடக்காது. தேவன் அப்படியா சொன்னார்? அதை சாப்பிட்டு பாரு, அவர் சொன்னது நடக்காது. தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னை பிரிச்செடுக்கணும்னு சொல்லிதான் இந்த இச்சையானது தந்திரமா உனக்குள்ள நுழையுது. தேவன் சொன்னதை நீ செய்யக்கூடாமல் போவதற்காகவே இந்த இச்சையான வார்த்தைகள் உன்னை தேடி வருது. பிசாசு சொன்னா, சாத்தான் சொன்னா, சர்பம் சொல்லுச்சு, நீ அதை செஞ்சு பாரு, தின்னு பாரு, தொட்டு பாரு, நீ சாகமாட்டா என்று. பிரியமான தேவ சபையே, இன்னைக்கும் தேவனுடைய சித்தத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்கும்படி இச்சையான வார்த்தைகளை பிசாசு பேசிக்கொண்டே இருக்கிறான். இச்சையான வார்த்தைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. எச்சரிக்கையாயிரு. அது வருவதற்கு ஒரே ஒரு காரணம் தான், நீ தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடாது, நீ தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடாது, நீ கிறிஸ்துவுக்குள்ள நிலைச்சிருக்க கூடாது என்பதற்காகவே அந்த இச்சையான வார்த்தைகளை சத்துரு கொண்டு வரான். அதை கேட்காத, அதை அக்செப்ட் பண்ணாத, அதை இருதயத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு போகாத.